Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ரவா பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த கப்பில் ஒரு முக்கால் கப்பு ரவை எடுத்துருக்குறேங்க. அதை நெய்யில் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. நெய் பாதி சேர்த்திக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சீரகம் அரை ஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை ஒரு இணுக்கு, இஞ்சி துருவினது கொஞ்சமாக, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கெல்லாம் நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ ரவை எந்த கப்பில் எடுத்துட்டோம் அந்த கப்பில் கால் கப்பு பாசி பயிறு எடுத்துங்க. அது வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணிங்க. நான் இப்போ முக்கால் கப்பு எடுத்திருந்தேன், ஒன்றரை கப்பு ஊற்றிக்கிட்டேங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ ரவை சேர்த்திக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு கிண்டி விட்டுறலாங்க. நம்ம கல்யாண வீ கல்யாணத்துலேயும் கிரக பிரவேச வீட்டில் தான் சாப்பிட்ருப்போம். வீட்டில் அதிகமாக இந்த ரவா பொங்கல் செய்ய மாட்டோம். ரவை உப்புமாவே செய்கிறதுக்கு ஒரு இப்படி ட்ரை பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் இது ரெடி ஆயிடுச்சுங்க. ரவா பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.